காங்கிரஸ் வந்து அந்த கேஸ்ட்டை வச்சு பொலிட்டிசைஸ் பண்ணுறாங்க. பிஜேபி இதை நான் பொலிட்டிசைஸ் பண்ண மாட்டேன், இந்த டேட்டாவை நான் வந்து சோஷியல் எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ எழுபது ஆண்டு கால ரிசர்வேஷன் இருந்ததில் எந்த மக்கள் இப்போ பயனடைஞ்சிருக்காங்க? இப்போ சாதி இல்லாத சமுதாயத்தை நம்ம வந்து எடுத்துன்னு வரணும், எல்லாருக்கும் சமூக நீதி அப்படின்னு ஒரு சைடு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதே சமயத்தில் நம்ம ஒரு விஷயத்தில் நீ என்ன சாதின்ற அதே ராகுல் காந்தி எந்த இடத்துக்கெல்லாம் போனாரோ அவர் அதுக்கப்புறமும் சரி, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறமும் சரி, அவர் சொன்னதெல்லாம் என்னன்னா ஃபுல்லாக இந்த பேக்வேர்ட் கேஸ்ட் ரிலேட்டடாக அரசியலை முன்னிறுத்தி வச்சார் அவர். சில குறிப்பிட்ட சாதிகள் ஆர் கம்யூனிட்டிஸ் ஆர் ஒரு ஒரு செக்ட் ஆஃப் பீப்புள் வந்து எப்பயுமே வந்து ஒரு அடிமட்ட நிலையில இருக்காங்க. ஆனால் நீங்கள் கவர்மெண்ட் ஜாபோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நூறு ஜாதிகளில் பத்து ஜாதிகள் மட்டும்தான் ரெப்ரஸன்டேஷனில் இருந்திருக்கும். மிச்ச தொண்ணூறு ஜாதிகள் வந்து ரெப்ரஸன்டேஷனே இல்லை.
இன்டர்னலாக ஒரு முக்கியமான பீப்புளுக்கு வந்து ரெப்ரசன்டேஷன்லாம் அவங்களுக்கு எம்பவர் பண்ணுற மாதிரி தானே டெசிஷன் எடுக்கணும். அப்போ அந்த சிஸ்டமே தப்புன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
சிஸ்டமே தப்புன்னு ஏன் சொல்கிறேன்னா, ஓ அப்போ எதுக்கு கமிஷன்? அப்போ இப்போ கவர்மெண்ட்டே டைரெக்டாக முடிவு பண்ணிட்டு போகலாமா? நீங்கள் தான் சொன்னீங்க, அதுக்கு தானே கமிஷன் போடுறோம், அதுக்கு தானே ஒரு டேட்டா எடுக்கிறோம், அதுக்கு தானே ஒரு அனாலிசிஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு.
சார் சார் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ எல்லாத்துக்கும் கமிஷன் அமைப்பாங்க. எது வந்து இங்கே வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கோ, எது வந்து தேவையோ அதை தான் அவங்க முடிவு பண்ணி செய்வாங்க. Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Dharmic Indians founder AK sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம் அன்பு. ஃபைன், ரொம்ப நல்லா இருக்கேன். சொல்லுங்கள்.
சார், த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து யாரெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டாங்களோ அந்த கட்சிகள்லாம் அர்பன் நக்சல்ஸ் நிறைய விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இப்போ அதே கணக்கெடுப்பை வந்து நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
நான் அர்பன் நக்சல் கோ வெற்றியாக வச்சுக்கோங்க. இப்போ என்ன இப்போ சி பாலிட்டிக்ஸாக பார்க்கணும் அப்படின்னா இதை வச்சுன்னு தான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தேர்தல் மட்டும் அரசியல் பண்ணாங்க அந்த இண்டி கூட்டணி.
ஓகே சார்,
ராகுல் காந்தி எந்த இடத்துக்கெல்லாம் போனாரோ அவர் அதுக்கப்புறமும் சரி, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறமும் சரி, அவர் சொன்னதெல்லாம் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ மக்கள் தொகையில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஏற்ற ரெப்ரசன்டேஷன் வந்து எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த பேக்வேர்ட் கேஸ்ட் ரிலேட்டடாக அரசியலை முன்னிறுத்தி வச்சார் அவர்.
ஆமாம் சார்.
அதோடைய காரணம் என்ன அப்படின்னா, இவங்க ஆட்சியில் இருக்கும்போது டுவெண்ட்டி லெவன் சென்சஸ் எடுத்த டேட்டாவை இவங்க கொடுக்கல வெளியில். பட் அதில் வரக்கூடிய தகவல் என்னன்னா, பிசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செக்வர்ட் வந்து நிறையா வந்து இதுவாயிருக்கு, population has increased.
Backward class. Yes sir.
ஆனால் அதுக்கேற்ற ரெப்ரசன்டேஷன் இல்லைங்கிறது வந்து உள்ளே இருக்கிற டேட்டா. அப்படின்னா வெளியில் பப்ளிசைஸ் பண்ணலைங்கிறது வேறு விஷயம். பட் இவங்க அரசாங்கத்தில் இருந்ததுனால இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். bjp அரசாங்கம் அதுக்கப்புறம் வந்ததுனால bjp அரசாங்கத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம் சார்.
பட் அதை தொட்டோன்னா ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், அது கூட உட்பிரிவுகள் நிறையா இருக்குன்ற அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்னால bjp ஒரு மாரல் ஸ்டாண்ட்ஸாக வச்சுருந்தாங்க as a பாலிசியாக. ஈவன் அந்த ப்ரீவியஸ் சென்சஸ் எடுக்கும்போது கூட சொன்னாங்க, நாங்கள் அந்த கேஸ்ட் பேஸ் எடுக்க மாட்டோம், அந்த அந்த கொஸ்டினை கேட்க மாட்டோம்னு சொன்னாங்க.
கேட்டாங்க, சொன்னாங்க.
பட் ஆனால் அப்போசிஷன் அதை ஒரு பின் பாயிண்ட் பண்ணிட்டு அந்த பொலிட்டிக்ஸாக டிரைவ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இதை நோக்கி அரசியல் பண்ணும் பொழுது இன்று அவங்க வந்து நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் வந்து இன்னைக்கு டிசைட் பண்ணுறாங்க, ஓகே அந்த கேள்வியும் கேட்டுட்டா அதனால் ஏதாவது பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்னா அதை நம்ம வந்து சோஷியோ எக்கனாமிக் வெல்ஃபேர் பெனிஃபிட்ஸை எடுத்துன்னு போகணும். இதில் நம்ம ஒன்றும் புரிஞ்சிக்கிறது என்னென்னா, இது கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் கிடையாது. சென்சஸ் அப்படின்னாலே பாப்புலேஷன் எவ்வளோ இருக்குது, அந்த டிமோகிராஃபிக் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு, டீலிமிட்டேஷன் அதை பேஸ் பண்ணி எப்படி பண்ணலாங்கிறதுக்கான ஒன்று தான் சென்சஸ்.
இருக்கு பாப்புலேஷன்.
இந்த சென்சஸில் நம்ம என்றைக்குமே வந்து நீங்கள் என்ன சாதி அப்படின்ற அந்த கேள்வியை கேட்டதே கிடையாது.
ஆனால் அதே சென்சஸில் வந்து எஸ்சி எஸ்டியோட ப க்ரைட்டீரியா கேட்டு தான் இதுக்கு முன்னாடி கேட்டுட்டு தானே இருந்தாங்க.
எஸ்சி எஸ்டி ஏன் கேட்குறாங்கன்னா, அவங்க வந்து மிகவும் நலிந்த பிரிவு, பட்டியல் இனத்தவர்னு நம்ம சொல்லக்கூடியதில் அதெல்லாம் அந்த சோஷியோ எக்கனாமிக்கில் அந்த அதுக்குண்டான ஒரு அடிப்படை உரிமைகளை வந்து சமுதாய ரீதியாக அவங்கள வந்து மேம்படுத்தணுன்றதுக்காக அந்த பார்ட்டை மட்டும் வச்சுருந்தாங்க ஃபர்ஸ்ட்டு. பட் பொதுவாக நீங்கள் என்ன சாதி அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த ஒரு
ஆனால் அந்த டேட்டா பப்ளிஷும் பண்ண மாட்டாங்க. எஸ்சி எஸ்டியோட டேட்டா பப்ளிஷும் பண்ண மாட்டாங்க.
பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. அது எப் எதுக்குன்னா பாலிசி மேக்கிங்க்கு தான்.
மேக்கிங்க்கு.
பாலிசினா அவங்களுக்கு உண்டான ஒரு என்ன மாதிரி விஷயம் வந்து எப்படி இருக்காங்க, எந்த பிரிவினர் எப்படி எந்த இடத்துல டிமோகிராஃபிக்காக இருக்காங்க, முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்களா இல்லையா, அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு நலத்திட்டங்கள் உதவிகள் தேவைப்படுறது, கல்வியிலையும் சரி வேலை வாய்ப்பும் சரி, மற்ற இப்போ ஒரு சொல்கிற அந்த டோல்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பெனிஃபிட்ஸும் சரி, என்னெல்லாம் தேவைப்படுறதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு டேட்டா பாயிண்ட்டாக தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்
அதனால தான் அது இப்போ கேட்காம இருந்தாங்க. பட் இப்போது இந்த கேள்வி கேட்டதின் அர்த்தம், அதாவது இந்த கேஸ்ட் பேஸ்டு நீங்கள் என்ன சாதி அப்படின்னு சொல்கிறதுல இருவேறப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. சில பேர் எதிர்க்கிறாங்க, சில பேர் ஆதரிக்கிறாங்க. அது ரெண்டு சைடோடைய சாதக பாதகங்கள் நமக்கு தெரியும்.
சார். இப்போ கேஸ்ட் பேஸ் சென்சஸ் எடுத்துக்கிட்டால் இதில் வந்து முக்கியமான ஒரு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்கிறீங்க, எஸ்சி எஸ்டி பாப்புலேஷன் நம்ம ஏன் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோன்னா அவங்களோட இப்போ சொசைட்டியில் அவங்களோட பொசிஷன் எங்கே இருக்குது, அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நடந்திருக்கா, இல்லை அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் நடக்கணும், அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் வந்து கவர்மெண்ட்டில் வேணுமா அப்படின்ற ஒரு முக்கியமான டேட்டாவை இந்த சென்சஸ் டேட்டா தான் கொடுக்குது. அப்படின்னும் போது இதே கோரிக்கை வந்து ஓபிசி கேட்குறாங்கல்ல, எங்களுடைய ரெப்ரசன்டேஷன் அங்கே இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் எங்களை பற்றின டேட்டா எடுக்கணும்னு சொல்கிறது முக்கியமான விஷயம் தானே.
கரெக்ட், முக்கியமான விஷயம்தான். அதற்காக தான் எடுத்திருக்காங்க. பட் இங்கே நிறையா காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இப்போ இதை எப்படி எடுப்பாங்க? சி, இதை சாதி, நீங்கள் என்ன சாதின்ற ஒரு கேள்வியை வந்து எக்ஸ்ட்ராவாக சென்சஸில் கேட்க போகிறாங்கங்கிறது இந்த டிசிஷனை கவர்மெண்ட் எடுத்துட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் சென்சஸ் எடுக்கும் பொழுது அந்த கேள்வி எப்படி வந்து கேட்கப்படும், அதோடைய பதில் எப்படி பெறப்படும் அப்படிங்கிறது நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது என்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன சாதி அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து இந்த சாதி அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி வெரிஃபை பண்ணுவாங்க? First first dilemma. So அப்போது எனக்கு கேஸ்டோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ இருக்கணும், அதை பேஸ் பண்ணி வெரிஃபை பண்ணுவாங்களா?
அப்படிதான் மோஸ்ட்லி பண்ணுவாங்க சார்.
இல்லை அப்படி நாம் நினைக்கிறோம்.
Okay sir.
Complications என்னன்னு சொல்கிறேன்.
நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது.
இது ஒரு இது ஒரு சைடு. அப்போ வெரிஃபிகேஷன் அப்போ பண்ணணும். ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இந்த பாலிடிக்ஸ் ரீசனுக்காக நிறையா சாதிகள், ரைட்டா? அதை வந்து நான் எந்த சாதி பேரையும் குறிப்பிட போகிறதில்ல. ஏன்னா நான் ஏதாவது சொன்னேன்னா மற்றவங்களுக்கு மன மன வருத்தம் வரும்னு சொல்லிட்டு நான் எந்த சாதி பேரையும் குறிப்பிடாம தான் சொல்கிறேன். என்னன்னா, நான் வந்து ஒரு சாதி, பட் ஆனால் நான் வந்து வேற ஒரு சாதியில் என்னுடைய சர்டிஃபிகேட்டை வாங்கியிருப்பேன்.
சர்டிஃபிகேட் வாங்கி.
இப்போது இதை வந்து நம்ம தமிழ்நாட்டோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் புரிஞ்சுக்கிட்டோம்னா, சில சில பட்டியல் வந்து சில பிசியில் சில சாதிகள்லாம் இருக்குது, எம்பிசியில் சில சாதிகள் பட்டியல்லாம் இருக்கு இல்லையா?
ஓகே சார்.
இப்போது நான் சொல்லிக்கிறது ஒரு பர்டிகுலர் சாதி, அது வந்து அதர் கேஸ்டில் வரும். பட் நான் வந்து கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து பிசினும் எம்பிசினும் வாங்கியிருப்பேன். இப்போது எங்கிட்ட வந்து நீங்கள் சாதி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் என்னோட ஒரிஜினல் சாதி என்னவோ அதுதான் சொல்லுவேன். ஆனால் என்கிட்ட கேஸ்ட் சர்டிஃபிகேட் வேறு மாதிரி இருக்கும். அதை இதை எப்படி நீங்கள் வந்து இது பண்ணுவீங்க?
அதான் சார், இந்த இடத்துல எனக்கு முக்கியமான கொஸ்டின் இருக்குது. இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது, ரிசர்வேஷன் இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு சிஸ்டத்தை கரெக்டான சிஸ்டம் உருவாக்கி வச்சிருக்கோம்.
ம்
இதில் ஒருத்தர் வந்து ஒரு தப்பு பண்ணி ஒரு நான் வந்து எஸ் நான் பிசியாக இருக்கேன், எனக்கு அதிகமாக பெனிஃபிட்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எஸ்சி சர்டிஃபிகேட் வாங்கினா அது வந்து ஒரு டெக்னிக்கல் ஒரு ஒரு அங்கே வந்து கரப்ஷனோ ஏதோ நடந்து ஒரு தப்பான ப்ராப்ளம். அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த சிஸ்டமே தப்புன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், சிஸ்டமே தப்பு தான், அப்படி தான் நடந்திருக்கு. இப்போ பொல் கண்டிப்பாக ரிசர்வேஷனே தப்பு.
அப்போ இங்கே ரிசர்வேஷனே தப்புன்னு சொல்கிறது தான்.
எழுபது ஆண்டு கால ரிசர்வேஷன் இருந்ததில் எந்த மக்கள் இப்போ பயனடைஞ்சிருக்காங்க? இப்போ ஒரு சைடு நம்ம என்ன சொல்கிறோம், சாதி இல்லாத சமுதாயத்தை நம்ம வந்து எடுத்துன்னு வரணும், எல்லாருக்கும் சமூக நீதி அப்படின்னு ஒரு சைடு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதே சமயத்தில் நம்ம ஒரு விஷயத்தில் நீ என்ன சாதின்ற அதே கேள்வியை நம்ம வந்து ஒரு சைடு கேட்டுட்டு அவனுக்கு உண்டான ரெப்ரஸன்டேஷனை வரணும்னு பார்க்குறோம். இது இது ஒரு இது பார்க்க பார்த்தாலே வந்து
ஆமாம் சார். இப்போ இப்போ வந்து நான் நான் இருக்கேன், என்னோட என்னுடைய நான் நான் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அதில் வந்து ஒரு நூறில் ஐம்பது பேர் இருக்காங்கன்னா அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் பவர் பப்ளிக் பாலிசி மேக்கிங்லேயோ இல்லை ரெப்ரசன்டேஷன்ல இருந்தால் தானே அவங்க மக்கள் வந்து அவங்களோட ஐடியாஸ் அங்கே போய் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன் அவங்களோட ரெப்ரசன்டேஷன்ல என்ன அவங்களோட மக்களோட குரல் எப்படி வந்து போய் சேரும்?
ரைட்டு. அந்த ரெப்ரசன்டேஷன் நீங்க வந்து இந்த டேட்டா எடுக்கிறதுல தானே இருக்கு. அந்த டேட்டாவே தப்பா இருக்கும் பொழுது அந்த
சரி, இல்லை சார், அந்த இடத்துல கேட்குறேன். இப்போ வந்து அந்த அந்த ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னா அந்த ரெப்ரசன்டேஷனை உருவாக்குறதுக்காக கொண்டு வந்தானே ரிசர்வேஷன்ன்றது.
ரெப்ரசன்டேஷனை உருவாக்க மாட்டாங்க. எப்போ பொலிட்டீஷியன்ஸ் வந்து இந்த சாதிய பேஸ்டு அரசியல் பண்ண ஆரம்பிச்சாங்களோ, இது வந்து இப்போ நடந்தது இல்லை, இது வந்து நைன்டீன் ஃபிஃப்டீஸ்லேருந்தே ஆரம்பித்த விஷயம்தான். அதுவும் பர்டிகுலராக தமிழ்நாடு எடுத்துக்கின்னா அதோடைய கணக்கே வேற. பொதுவாகவே இந்த சாதிய பேஸ்ட் அரச ஐ மீன் அரசியல், அந்த சாதி வாரியான ஓட்டு, அதற்குண்டான ரெப்ரசன்டேஷன் நம்ம பார்க்குறோம். அப்படி இருந்ததுன்னா நம்ம பலதரப்பட்ட சாதிகளை நெக்ஸ்ட் முன்னேறிய சாதிகளாகவும் இல்லை சமூக அந்தஸ்து என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த இதில் வந்ததாக வச்சுருப்போம். அதற்காக தான் வந்து இந்த கிரீமி லேயர் அப்படின்ற கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போது நம்ம சாதிய பேஸ்டு இதுன்னா நம்ம என்ன, நலிந்தவர்கள், அந்த சமுதாயத்தில் நலிந்த பிரிவில் இருக்கிறவங்க, முன்னேறிய எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்கன்னு வச்சுக்கிட்டா, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த ஒரு பாலிசியை நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதியினருக்கும் ச சாதியருக்கும் கம்யூனிட்டிக்கு மட்டுமே போய் சேர்ந்துட்டு இருக்க தவிர பாட்டம்ல இருக்கிறவங்களுக்கு போகிறதே கிடையாது. இங்கே அதுதான் ப்ராப்ளம். ரிசர்வேஷனோட ப்ராப்ளமே என்னன்னா, அதற்காக தான் இந்த கிரீமி லேயர் அப்படின்ற அந்த கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. முன்னாடி நாலரை லட்சம் இருந்தது, அதுக்கப்புறம் ஆறு லட்சம் எட்டு லட்சம்.
சரி சரி நம்ம இவ்வளோ சொல்கிறோம்ல சார். இப்போ ரிசர்வேஷன் வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து அந்த கேஸ்லாம் முடிஞ்சு இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. இப்போ எஸ்சி எஸ்டி பாப்புலேஷனுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுத்தா நிறைய வருஷம் ஆச்சு, எழுபது வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. அப்படின்னும் போது இந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்தை ஒழுங்கா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாவே மக்களுடைய அவங்களோட ரெப்ரசன்டேஷன் அதிகமாக இருக்கும். இங்கே இருக்கிற ரிசர்வேஷனை ஒழுங்கா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இல்லை, அதானே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். ரிசர்வேஷன் சிஸ்டமை நீங்கள் ஒழுங்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறது யார்கிட்ட இருக்கு?
State and central governments கிட்ட
Politicians, state and central government politicians, அரசியல் கட்சிகள் அந்த அரசாங்கத்துக்கிட்ட தானே இருக்கு. அவங்க ஒரு Political ரீசன்ஸ்க்காகவும் வேற ஒரு ரீசன்ஸ்க்காகவும் இதை வந்து
இல்லை சார். இப்போ Political ரீசன் வேற ஒரு ரீசன் சொல்லுங்கள், அது என்னன்னு சொல்லுங்கள்.
Political ரீசன்ஸ் நம்பர் ஒன்னு. செகண்ட் வந்து அந்த ஒரு சாதிய மனப்பான்மை, என்னுடைய ஆள் முன்னேறணும், என்னுடைய பிரிவினருக்கு வந்துட்டும் நான் வந்து ஒரு பார்ஷியாலிட்டி காமிச்சு அதை வந்து ஒரு இதுவாக வச்சுக்கிட்டு இன்னும் அந்த சாதி கட்டமைப்பை நான் வந்து ஒரு அதிகார வர்க்கத்தில் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்றது தான் இன்னொரு விஷயம்.
அப்படின்னா இந்த விமர்சனம் வந்து யாருக்கு பொருந்தும்னா, இப்போ வந்து செக்ரட்டரியேட்ல அதிகமான ரெப்ரசன்டேஷன் எந்த கம்யூனிட்டிக்கு எந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு இருக்கோ அந்த பொலிட்டிஷியன் தானே பொருந்தும். மற்ற பீப்புளோட ரெப்ரசன்டேஷன் அங்கே இல்லை இல்லை
ரெப்ரசன்டேஷன் இல்லைங்கிறதுக்காக தான் நீங்கள் அந்த கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் எடுக்கிறீங்க. இப்போ எடுக்கலை, நைன்டீன் தேர்ட்டி ஒனுக்கு அப்புறம் எடுக்கலை, இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க.
எடுக்கல.
பட் இடைப்பட்ட இதில் வந்து நிறையா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து அவங்கவங்க பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? அம்பாசங்கரன் கமிட்டி இருந்தது, சட் அதுக்கு முன்னாடி சட்டநாதன் கமிஷன் இருந்தது. அதுக்கெல்லாம் நம்ம பிறகு பேசுவோம் தமிழ்நாட்டை பற்றி. பட் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ பீகாரில் கேஸ்ட் சென்சஸ் எடுத்துகிட்டு க பார்த்துருக்காங்க, ஆந்திராவில் எடுத்திருக்காங்க, ஸோ கர்நாடகாவில் எடுத்திருக்காங்க.
ஆந்திராவில் எடுத்தாங்க, கர்நாடகா எடுத்தாங்க.
எடுத்து என்னாச்சு?
அவங்க வேலிடிட்டி இல்லைன்னா என்ன?
அதுக்கான வேலிடிட்டி இல்ல.
நீ ஒரு சர்டைன் செக்ட் ஆஃப் பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. For example B Cs, M B Cs increase ஆகிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நெக்ஸ்ட் கேள்வி என்ன வரும்? இவ்வளோ பெர்சன்டேஜ் ஆஃப் நான் அறுபத்தஞ்சு பர்சன்ட் பாப்புலேஷன் நான் தான் இருக்கேன், அப்போ எனக்கு அறுபத்தஞ்சு பர்சன்ட் பாப்புலேஷனுக்கு உண்டான ரெப்ரசன்டேஷன் இருக்கா அப்படிங்கிறதா நெக்ஸ்ட் கேள்வி வரும்.
அதான் சார், இப்போ வந்து அறுபத்தஞ்சு பர்சன்ட் இப்போ வந்து இப்போ நம்ம தம் இந்தியாவில் வந்து ஒரு எயிட்டீன் பர்சன்ட் எஸ்சி கொடுக்குறோன்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து எஸ்சி பாப்புலேஷன் எயிட்டீன் பர்சன்டேஜ் தான் இருக்காங்கன்றது அர்த்தம் இல்லை. அது அதிகமாகவும் இருக்கலாம். அவங்களுக்கு மினிமமான ஒரு ரெப்ரசன்டே ரெப்ரசன்டேஷன் கே கிடைக்கும்னு சொல்லி தான் பதினெட்டு. அப்போ அறுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்காங்களா, அவங்களுக்கு மினிமமாக ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அது கொடுத்தா தானே அது அவங்களுடைய வாய்ஸ் வந்து அங்கே கேட்கும். இல்லை பார்லிமெண்ட்லேயோ இல்லை வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ஸ்லையோ இல்லை பாலிசி பப்ளிக் பப்ளிக் பாலிசி மேக்கிங்லையோ அவங்களுடைய வார்த்தைகளை கேட்கும், அவங்களோட குரல்கள் கேட்கும்.
அப் அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற எல்லா இப்போ நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பாப்புலேஷனும் என்ன சாதின்னு கேட்டு எவ்வளோ சாதி எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்கன்னு பார்த்துட்டு டைரெக்டாக நீங்கள் வந்து பர்சன்டேஜை வச்சு பண்ணிடலாமா? இப்போது இங்கே நம்ம இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது உடைய கான்செப்ட் என்ன? இவங்க சில குறிப்பிட்ட சாதிகள் ஆர் கம்யூனிட்டிஸ் ஆர் ஒரு ஒரு செக்ட் ஆஃப் பீப்புள் வந்து எப்பயுமே வந்து ஒரு அடிமட்ட நிலையில இருக்காங்க. அவங்கள நம்ம வந்து சமூக நீதி பார்வையில் எல்லாருமே ஒரே தராசுல வச்சு மேலே எடுத்துட்டு வரணும். அவங்களுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்கு, அதை சொல்லக்கூட ரெப்ரசன்டேஷன் இல்லை அவங்களுக்கு அப்படிங்கிறது தானே ஃபஸ்ட்டு ஒரு இது. அதோட பாலிசியோட ஃபஸ்ட்டு அப்ஜெக்டிவே அதுதானே.
ஆமாம் சார். ஆமாம் sir.
But over a period of seventy years eighty years என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த பிரிவுக்குள்ளேயே இருக்கிற நிறைய பிரிவுகள் அதில் ஒரு part particular ten percent twelve percent மட்டுமே தான் திருப்பி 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 அந்த ரிசர்வேஷனுக்கு உண்டான அந்த பெனிஃபிட்ஸை வாங்கினாங்களே தவிர கீழே இருந்தவங்க கீழேயே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட கேட்டகரியில சொல்கிறேன், இப்போ B C or M B C or S C அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட அந்த பிரிவில் கீழே இருக்கிறவங்க கீழே தான் இருக்காங்க, மேலே இருக்கிறவங்க திருப்பி திருப்பி வாங்கிட்டே தான் இருக்காங்க. சமுதாயத்தில் நான் முன்னேறினாலும் என்னுடைய ரிசர்வேஷன் பெனிஃபிட் வந்து கீழே அடிமட்டத்துக்கு போகலை. இதற்காகத்தான் நெக்ஸ்ட் எடுத்துட்டு வந்தது கிரிமி லேயர். வேர் நீங்கள் வந்து பொருளாதார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பின்தங்கியவர்கள் இன்னும் கீழே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மேலே வரணும்னா இங்கே இருக்கிறவங்க உங்க ரிசர்வேஷனை விட்டு கொடுக்கணும். அப்போ இந்த கிரீமி லேயர்ன்ற கான்செப்டில் இவங்க வெளியில போனாங்கன்னா அப்போ நெக்ஸ்ட் இருக்கிறவங்க மேலே வருவாங்கங்கிறது தான் நோக்கம். நோக்கம் எல்லாம் கரெக்டு, பட் இம்ப்ளிமெண்டேஷன் வரும்பொழுதும் அதை ஒரு பாலிடிக்ஸ் ஆங்கிள்ல பார்த்து நீங்கள் வந்து ஒரு சாதி அரசியலை முன்னெடுத்து அதை வந்து ஓட்டு அரசியலாக மாற்றும் பொழுது தான் இந்த பிரச்சனைகள் வருது உங்களுக்கு.
சார், இப்போ வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அந்த ரிசர்வேஷன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க. அப்படின்னும் போது தமிழ்நாட்டில் பிசி எம்பிசி ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரிசர்வேஷன் லிஸ்ட் படி ஓபிசியில் வருவாங்க. ஓபிசி லிஸ்ட்லேயே ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் எங்கள் தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, எம்பிசி பிசி அப்படின்னும் போது. அப்படின்னும் போது இன்டர்னல் ரிசர்வேஷன் வந்து இன்டர்னலாக நம்ம பிரிக்கிறதான முக்கியமான விஷயமா இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து எஸ்சி பாப்புலேஷன் இருக்காங்க, அருந்ததியருக்குன்னு தனியாக ஒரு பா பார்ட் கொடுக்குறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இன்டர்னலாக ஒரு முக்கியமான பீப்புளுக்கு வந்து ரெப்ரசன்டேஷன்லாம் அவங்களுக்கு எம்பவர் பண்ணுற மாதிரி தானே டெசிஷன் எடுக்கணும். அப்போ அந்த சிஸ்டமே தப்புன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
சிஸ்டமே தப்புன்னு ஏன் சொல்கிறேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் சொன்னீங்க அருந்ததியர்னு சொன்னீங்க இல்லையா, அவங்க வந்து எஸ்டி ஒன் பர்சன்ட் போக எஸ்சி கீழே அவங்க வந்து உள் ஒதுக்கீடு ஒரு மூணு பர்சன்ட் வாங்குறாங்கன்னா, இப்போ அவங்க கேட்குறாங்க எனக்கு ஆறு பர்சன்ட் வேணும்னு.
உள்ளொருத்திக்கு இடையில இருக்காங்க.
Because எங்கள் பாப்புலேஷன் வந்து அதோட ஜாஸ்தி, குறிப்பிட்ட சில இடத்துலலாம் நாங்கள் தான் அதிக ரெப்ரஸன்டேஷனில் பாப்புலேஷனில் இருக்கோம். ஆனால் பட் எங்கள் கம்யூனிட்டி அங்கே ரெப்ரசென்ட் பண்ணாமல் வேற ஒரு கம்யூனிட்டி ரெப்ரசென்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஆஸ் ரீசன்ட் ஆஸ் அருந்ததியர் அவங்களுடைய தலைவர்கள் வந்து போராட்டம் பண்ணி எங்களுக்கு வந்து உள்ஒதுக்கீடு மூணு பர்சன்ட்லேருந்து ஆறு பர்சன்ட் வேணும்னு சொல்கிறாங்க. இது ஒரு சைடு இருக்க, நம்ம சொல்கிற இந்த பிசி ஆர் எம்பிசி கேட்டகரைசேஷன் இருக்கு இல்லையா, எல்லாமே பிரிவுகள் தான். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா பிசியில் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி நூற்றி முப்பத்தி எட்டு நூற்றி முப்பத்தி ஒம்பது பிரிவுகள், அதற்கு ஜாதிகள்.
ஜாதிகள்
ஜாதிகள்னு சொல்லுவதோ பிரிவுகள் தான். ஆக்சுவலாக ஜாதிகள்னா இன்னும் உட்பிரிவுகளுக்குள்ள போனீங்கன்னா நீங்கள் இன்னும் ஜாஸ்தியாகிட்டே இருக்கும்.
பிரிவு.
பட் அவன் கொடுத்த லிஸ்ட்டில் நூற்றி முப்பத்தொம்போது அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழு அப்படின்னு ஒவ்வொரு இது இருக்குது. இதில் நம்ம வந்து சில பேரை சேர்க்குறோம், சில பேரை எடுக்கிறோம். இங்கே இங்கே தான் நாம் வந்து நம்ம என்ன அரசியல் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு போர்க்கொடி தூக்கி எனக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னு சொல்லும் பொழுது இந்த பட்டியலை நம்ம திருத்தி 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 இந்த சாதியை இங்கே வரணும், இந்த சாதியை இங்கே வரணும்னு சொல்லிட்டு உள்ள ஆக்ஷன் வராம தவிர, இந்த ரிசர்வேஷனில் பெனிஃபிட் ஆயிடுச்சு, இந்த சாதிகள் முன்னேறியாச்சு, ஆர் இந்த பிரிவினர்கள் முன்னேறியாச்சு, ஆர் இந்த பகுதியில் இந்த சாதியினருக்கு உண்டான ஏற்றம் வந்துடுச்சு, அப்போ இந்த லிஸ்ட்ல அவங்க கிடையாது, நெக்ஸ்ட் இவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற அந்த ஒரு விஷயத்த பண்ணவே இல்லை. இங்க என்ன பண்ணிருக்கோம்னா, எல்லாமே வா, நீ நீ கேட்குறியா, போராடுறியா, உனக்கு நான் பொலிட்டிக்ஸை ஏதாவது கெயின் பண்ணணுமா, எனக்கு உன்னோட ஓட்டு வேணுமா, வா உன்னை சேர்த்துக்கிறேன், பிசியில் சேர்த்துக்கிறேன், உன்னை எம்பிசியில் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சேர்த்து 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 இங்கே லிஸ்ட் பெருசாக இருக்க தவிர, இது எழுபது ஆண்டுகளில் அப்போ நீங்கள் சேர்த்துட்டீங்க இவங்கெல்லாம் இல்லைன்னு. பட் முன்னேறிய சாதி என்ன, ஐ மீன் முன்னேறிய சாதின்னு சொன்னது சமுதாயமாக முன்னேறிய சாதி என்னங்கிறத வெளியில் அனுப்பிச்சிங்களா? கிடையாது.
அதான் சார் இந்த இடத்துல முக்கியமான கொஸ்டின் இருக்கு. இப்போ வந்து ஒரு கம்யூனிட்டி வராங்க,
இல்லை இல்லை இப்போ ஏன் சொல்ல வரேன்னா, அப்போ அனுப்பாததுனால இப்போ இந்த லிஸ்ட் வந்து லோடட் லிஸ்ட் ஆயிடுச்சு ஃபுல் ஃபுல்லாக. அப்போ இங்கே உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, நான் பிசியில் இருக்கிறவங்க எம்பிசியாக இப்போ சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறாங்க, ஆர் ஓசியில் இருக்கிறவங்க பிசி சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறாங்க, ஆர் எம்பிசியில் இருக்கிறவங்க எஸ்சிஏ சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறாங்க.
அது சிஸ்டமேட்டிக்கல் ப்ராப்ளம் தானே சார்?
சிஸ்டமேட்டிக்கல் ப்ராப்ளம்னா என்ன, இதை பண்ண வச்சது யார், இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறது யாரு?
சார் கிளி சார் கிளிச் கிளிச்சை வந்து நம்ம ஒரு சிஸ்டத்தோட ப்ராப்ளமாக சொல்ல முடியாதுல்ல.
இது கிளிச்சே கிடையாது. சர்டிஃபிகேட் யார் இஷ்யூ பண்றா?
கவர்மெண்ட்ஸ் தான் இஷ்யூ பண்ணுறாங்க.
கவர்மெண்ட்ல யார் இஷ்யூ பண்றா? தாசில்தார் லெவலில், விஏஓ லெவலில் இஷ்யூ பண்றாங்கல்ல, அப்போ உங்ககிட்ட லிஸ்ட் இருக்குல்ல, அப்போ நீங்க இஷ்யூ பண்றீங்க.
ரெவன்யூ சார்.
இஷ்யூ பண்றதுக்கான ரீசன் என்ன?
சார் இப்போ வந்து நான் வந்து ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்க போகிறேன்னா என்னோட ஃபேமிலியோட பேக்ரவுண்டில் இருந்தால் தானே எனக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
அப்படி கிடையாது, அப்படி நடக்கலையே. இப்போ அதான பிரச்சனை இங்க.
அதான் சார், அது ஒரு சிஸ்டமேட்டிக் கிளிச் இருக்குல்ல.
இப்போ நீங்க இப்போ நம்ம இப்போ இருக்கிற பட்டியலே எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசியல் அரசியல் இருக்கிற அவங்க போட்ட பட்டியலே எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிரிவு ரைட்டா அதர் அதர் கேஸ்ட்ல இருப்பாங்க, அதேயோட இன்னொரு உட்பிரிவு வந்து பிசியில் இருப்பாங்க. ஒரு பிரிவு பிசியில் இருப்பாங்க, இன்னொரு உட்பிரிவு பி எம்பிசியில் இருப்பாங்க.
அதான் சார் இப்போ வந்து அதை அதை டிசைட் பண்ணுறது கமிஷன்ஸ் போடுறாங்க. கமிஷன்ஸ் வந்து ஒரு ஒரு சமூகத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இந்த சமூகம் வந்து இவ்வளோ பின்தங்கியிருக்காங்க அப்படின்னும் போது ஒவ்வொரு கம்யூனிட்டியும் ஒவ்வொரு கேட்டகரியில் போகிறதா அதுக்கு தானே கமிஷன் அமைக்கிறாங்க.
அந்த மாதிரி கமிஷன் அமைச்சு நம்ம என்னத்தை கண்டோம்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, சட்டநாதன் கமிஷன் அமைச்சாரு. சட்டநாதன் கமிஷனில் என்ன சொன்னார் அவரு? நிறையா வந்து சாதிகள் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பர்சன்ட் அந்த இந்த சாதிகள் மட்டும்தான் வந்து இந்த பெனிஃபிட்ஸை வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை வந்து அந்த பிசி எம்பிசிலேருந்து எடுத்துடணும், ஓபிசிலேருந்து எடுத்துடணும்னு சொன்னார். அதை பண்ணோமா? நம்ம பண்ணலை.
இல்லை,
அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? ரிசர்வேஷன் பர்சன்டேஜை தான் இன்க்ரீஸ் பண்ணோம். முன்னாடி இருந்த ரிசர்வேஷன் பர்சன்ட்டை இன்க்ரீஸ் பண்ணோம். அது வந்து அப்புறம் அறுபது பர்சன்ட் கிட்ட வந்தது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்த கமிஷன், அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணார்? அந்த நைன் தௌசண்ட் ருபீஸ் பெனிஃபிட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த இந்த பிரிவுகளுக்கு சொல்லும்போது அது ஒரு பெரிய போராட்டம் நடந்தது.
இந்த கிரீமி கிரீமி லேயர்
அதை வாபஸ் பெற்றாங்க. நெக்ஸ்ட் இவர் என்ன பண்ணார்? நெக்ஸ்ட் இன்னொரு கமிஷன் வந்தது. என்ன கமிஷனு? அம்பாசங்கரன் கமிஷன் வந்தது. அம்பாசங்கரன் கமிஷன்லேயும் அதே சொல்லிட்டு திருப்பி ரெப்ரஸன்டேஷன் இன்க்ரீஸ் பண்ணிட்டு சிக்ஸ்டி எயிட் ஆகினாங்க. அதுக்கப்புறம் திருப்பி சிக்ஸ்டி நைன் ஆக்குறாங்க. ஜெயலலிதா வரும்போது அதை வந்து ஸ்கெடியூல் நைனில் போட்டு அதை சுப்ரீம் கோர்ட் ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ணாமல் அதை தடுத்தாங்க. இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம இருக்கிற அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் அந்த நைன்டீன் ஃபிஃப்டீஸில் இருந்ததை சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் ஆக்கிட்டு யாரெல்லாம் கேட்குறாங்களோ அந்தெல்லாம் ரெப்ரஸன்டேஷன் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். தவிர சட்டநாதன் கமிஷனில் சொன்ன இவ்வளோ பேர் வந்து இந்த இதில் இருக்கக்கூடாது.
சார் ரெக்கமெண்டரி பாடி தானே, எது இம்ப்ளிமெண்ட் பண்ணால் கவர்மெண்ட் தானே முடிவு பண்ணுவாங்க.
ஆ அப்போது அப்போ எதுக்கு கமிஷன்? அப்போது அப்போ கவர்மெண்ட்டே டேரெக்டாக முடிவு பண்ணிட்டு போகலாமா? நீங்கள் தான் சொன்னீங்க, அதுக்கு தானே கமிஷன் போடுறோம், அதுக்கு தானே ஒரு டேட்டா எடுக்கிறோம், அதுக்கு தானே ஒரு அனாலிசிஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு.
சார் சார் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ எல்லாத்துக்கும் கமிஷன் அமைப்பாங்க. எது வந்து இங்கே வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கோ, எது வந்து தேவையோ அதை தான் அவங்க முடிவு பண்ணி செய்வாங்க.
இல்லை, அப்போது கமிஷனுடைய பர்பஸ் என்ன? கவர்மெண்ட்டே வந்து டிசைட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு டேட்டா வேணும்னா கவர்மெண்ட் கிட்ட ஆல்ரெடி டேட்டா இருக்குது. அந்த டேட்டாவை உள்ள இன்சைட்ஸ் என்ன, அதுலேருந்து ரெஃபரன்ஸ் எப்படி எடுக்கணும், அதை வந்து மற்ற டேட்டாஸோட பொருத்தி பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து பாலிசியை டிசைட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இதுக்கு பெனிஃபிட் வரும்னு சொல்கிறது தான் ஒரு ஒரு நல்ல தேர்ந்த ஒரு அறிவாளரை வச்சுக்கிட்டு ஒரு கல்வியாளரோ ரிட்டையர்ட் ஜட்ஜோ வச்சுக்கிட்டு நம்ம கமிஷன் போட்டு அந்த ஃபைண்டிங்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணும்போது கவர்மெண்ட்டு அந்த ரெக்கமெண்டேஷனை ஏற்றுக்கணும். ஆனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, திருப்பி திருப்பி ஒரு கமிஷன்றதை வந்து ஒரு கண் துடைப்பு வேலையாக மக்களுக்கு சொல்லிட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் பண்ணுறாங்க திருப்பி திருப்பி.
சார் இப்போ
இப்போ இங்கே இப்போ இப்போ சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் இருக்கா? இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் இருக்குது.
ஆமாம் சார்.
இப்போ இன்னைக்கு சாதி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, இந்த ரெப்ரஸன்டேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓபிசிஸோடைய பாப்புலேஷன் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இப்போ இருக்குன்னா அது சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஆயிருக்கு அப்படின்னு நினச்சேன்னா நாளைக்கு அவங்க ரெப்ரஸன்டேஷன் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் கேட்பாங்க. அப்போது இந்த இந்த சாதியில் ரெப்ரஸன்டேஷன் வரணுங்கிறதான நம்ம கொள்கை. அப்போ இவ்வளோ நூற்றி முப்பது சாதிகள் இருக்குது பிசியில், ப்ளஸ் எம்பிசியில் ஒரு முப்பது ப ஜாதிகள் இருக்குது அப்படின்னா இந்த இந்த நூறுக்கு மேற்பட்ட சாதிகளுக்கு ஈக்குவல் ரெப்ரஸன்டேஷன் வந்து இருந்திருக்கணும்ல. நீங்கள் சொல்கிற அந்த கவர்மெண்ட் ஜாப்லேயோ இல்லையோ. ஆனால் நீங்கள் கவர்மெண்ட் ஜாபோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நூறு ஜாதிகளில் பத்து ஜாதிகள் மட்டும்தான் ரெப்ரஸன்டேஷனில் இருந்திருக்கும். மிச்ச தொண்ணூறு ஜாதிகள் வந்து ரெப்ரஸன்டேஷனே இல்லை.
சார் அப்படி நீங்கள் சார் இப்போ நீங்கள் வந்து நிறைய சொல்கிறீங்க.
அப்போ அதோட ஃபெயிலியர் எங்க?
இப்போ வந்து நம்ம ரிசர்வேஷன் கொடுத்து கொடுத்து ஒரு group of community of people தான் அதிகமாக ரெப்ரஸன்டேஷனில் இருக்காங்க, ரிசர்வேஷனில் வந்தவங்க தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது ராகுல் காந்தி ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்குறாரு. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பார்லிமெண்ட் செக்ரட்டரியேட் இருக்குது, இப்போ வந்து பிரைம் மினிஸ்டரோட செக்ரட்டரி இருக்குது, அங்கே வந்து இவ்வளோ நம்பர்ஸ் ஆஃப் செக்ரட்டரி இருக்காங்க, இதில் வந்து ஓபிசியோட ரெப்ரஸன்டேஷன் என்ன இருக்குது, எஸ்சியோட ரெப்ரஸன்டேஷன் என்ன இருக்குன்னு கேட்கும்போது எல்லாமே யார் ரெப்ர ரிசர்வேஷனில் வரலையே அவங்களோட பார்ட்டிசிபேஷன் தான் அதிகமாக இருக்குது. அப்
அவரு அவரு வந்து கட்சியில அவரை தான் சொல்லி கேட்டுக்கணும். ஏன்னா எழுபது ஆண்டு காலமா அவங்க தான் ஆட்சி பண்ணாங்க, ரைட்டா? ஸோ இவங்க என்ன பண்ணாங்க?
அதான் சார், அவங்க மேலே விமர்சனம் வைக்கும் போது
இல்ல இல்ல இவங்க இப்போ இவங்க இவங்க இருக்கும்போது தான் பீகார்ல கேஸ் சென்சஸ் நடந்தது. இவங்க கவர்மெண்ட் தான் கர்நாடகால இருக்கு. இப்போ இவங்க கவர்மெண்ட் தான் வந்து இப்போ தெலுங்கானால இருக்கு. இவங்க தானே கேஸ்ட் சென்சஸ் எடுத்தாங்க, என்ன பண்ணாங்க?
அதான் சார் அவங்க மேலே கொஸ்டின் வைக்கலாம் சார்.
இல்ல திருப்பி இல்ல திருப்பி இல்ல கேள்வி அதுதான். நீ என்னதான் வந்து சென்ட்ரல் வழியா நம்ம வந்து
சார் அப்போது அப்போது இங்கே ரிசர்வேஷனை பொறுத்து பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு பேத்துக்கும் ஒரே ஸ்டாண்டு தான், ரெண்டு பேரும் தப்பான ஸ்டாண்டில் தான் இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
இல்ல ரெண்டு பேருக்கும் வேற வேற ஸ்டாண்டு. காங்கிரஸ் வந்து அந்த கேஸ்ட்டை வச்சு பொலிட்டிசைஸ் பண்றாங்க. பிஜேபி இதை நான் பொலிட்டிசைஸ் பண்ண மாட்டேன், இந்த டேட்டாவை நான் வந்து சோஷியல் எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், நான் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து சாதியை கேட்கறது வந்து திருப்பியும் ஒரு பிற்போக்கான மனநிலைக்கு தான் தரும், பண்ண மாட்டேன்ற ஒரு பாலிசி லெவலில் இன்னைக்கு அவங்க டிசைட் பண்றாங்க. ஓகே, இந்த சென்சஸ்ல இந்த கேள்வியும் கேட்டுட்டு will validate இந்த see central government is giving lot of beneficials to all these people, especially இந்த ஓபிசிஸ்க்கு.
அதான் சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டான விஷயம். வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து நிறைய நிறைய சிஸ்டம் கொண்டு வராங்க, நிறைய வந்து ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க, அது மக்களுக்கு போய் சேருது அப்படின்னு செக் பண்ணுறதுக்கான ஒரு டேட்டா நமக்கு வேணும்ல. அது அது வந்து கேஸ்ட் பேஸ்டாகவும் ரொம்ப முக்கியமானதாக நம்ம கருத கருதணும்ல.
ரைட்டு, இது முக்கியமாக கருதலாம், இது வேணும், இதை வந்து வேலிடேட் பண்ணி பார்க்கணும். இது டைரெக்டாக ஒரு ஒரு நீங்கள் எடுத்துறீங்க ஒரு பாப்புலேஷனில் இவ்வளோ பேர் இந்தந்த சாதிகள் அப்படின்னு எடுத்துறீங்க, ரைட்டு, வச்சுப்போம், டேட்டா வந்துடுச்சுன்னு வச்சுப்போமே. இதுக்கு கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ்லேயும் மற்ற யூனிவர்சிட்டிஸ்லையும் மற்ற அந்த மற்ற எல்லா பொசிஷன்ஸ்லையும் ஆர் ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் எவ்வளோ பேர் ரெப்ரசன்டேஷனில் இருக்காங்கன்னு பார்க்குறீங்க. ஸோ இங்கே குறிப்பிட்ட சாதி வந்து ஒரு முப்பது பர்சன்ட் இருக்குது அப்படின்னு ஒரு பாப்புலேஷனில் வச்சுப்போம். ரெப்ரசன்டேஷன் ஆன் கவர்மெண்ட்ஸு ஜாப்ஸு பெனிஃபிட்ஸ்னு பார்த்தா ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது, டென் பர்சன்ட் தான் இருக்குன்னா அப்போ இந்த சிஸ்டம் ஒழுங்காக வேலை செய்யலைன்னு அர்த்தம். ஆர் முப்பது பர்சன்ட் இருக்கிற அமைப்பு அறுபது பர்சன்ட் ரெப்ரசன்டேஷனில் இருக்குன்னா அப்போ ஏதோ இன்இக்வாலிட்டி ஸ்டில் இருக்குன்னு அர்த்தம். இதை கோர்ஸ் கரெக்ட் பண்ணணும். அதற்கு உண்டானது தான் இந்த ஆ
அதான் சார் இந்த இந்த டேட்டா வெளியே வந்துச்சுன்னா இப்போ இருக்கிற பீப்புள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணீங்களே, யாரெல்லாம் ஆட்சி பண்ணாங்க எல்லாத்தையும் சேர்த்து தான், நீங்கள் இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணீங்கல்ல, ஏன் எல்லாத்துக்கும் மக்களோட ரெப்ரஸன்டேஷன் கொண்டு வர மாதிரி நீங்கள் சிஸ்டம் கொண்டு வரலன்னு அவங்க கேட்பாங்கல்ல.
ம் சிஸ்டம் சிஸ்டம் நம்ம எதை சொல்கிறோம்? நம்ம வந்து நான் சொல்கிறது இந்த ரிசர்வேஷன் சிஸ்டமே வந்து முதல்ல தப்பு. நம்ம இங்கே ரிசர்வேஷனை திருப்பியும் பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ்க்காக தான் யூஸ் பண்ணுறோம். நான் திருப்பி திருப்பி அதையே சொல்கிறேன் நான். இது நம்ம எதுக்குன்னா ஒரு டிப்ஸ்டிக் மாதிரி தான். இது எப்படி இருக்குது, எவ்வளோ பேர் இருக்காங்க, அப்போது யார் நலி, இதை வந்து நம்ம வெறும் கேஸ்ட்டு வச்சுக்கிட்டு தான் பார்க்க முடியாது. இந்த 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 சென்சஸில் கேஸ்ட் மட்டும் ஒரு ஒரு கேள்வியாக இப்போ ஆட் பண்ணல, அதோட நம்ம ரிலேட் பண்ணி பொருத்தி பார்க்கணும். அவங்க எந்த பகுதியில் இருக்காங்க, அவங்களுடைய படிப்பு அளவு என்ன, அவங்க கிராஜுவேட்டா நான் கிராஜுவேட்டா, என்ன இதில் படிச்சிருக்காங்க, அவங்களுடைய ஃபேமிலி இன்கம் என்ன, அவங்களுக்கு ஒரு வீடு இருக்கா, அவங்களுடைய வசதி என்ன, அவங்க பசங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் என்னன்ற எல்லா கொஸ்டின்ஸோட பொருத்தி தான் பார்த்துட்டு இந்த சாதி இல்லை இந்த ரெப்ரசன்டேஷன் இப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம.
அதான் சார், இதை பேஸ் நீங்கள் சொன்ன எல்லா கிரைட்டீரியா பேஸ் பண்ணி தானே ஒரு கேஸ்ட் வந்து பிசிக்குள்ளே வருதா, ஒரு கேஸ்ட் எம்பிசிக்குள்ளே வருதா, ஒரு கேஸ்ட் எஸ்டிக்குள்ளே வருதான்னு முடிவு பண்ணுறாங்க.
இல்லையே இல்லையே பண்ணலையே. இவங்க யாரெல்லாம் போராட்டம் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் வந்து இது பண்ணுறாங்களோ அவங்கள பொலிட்டிக்கலாக அப்பீஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து உள்ளே எடுத்துன்னு வரோமே தவிர, இங்கே வந்து எங்கே என்ன வந்தது?
இது இங்கே நடக்கிறது எல்லாமே அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்னு சொல்ல சொல்கிறீங்க.
நான் இப்போ கே பார்த்தது ரெண்டு ரைட்டா, இதை தவிர ரெண்டு மூணு சர்வேஸ் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டே பண்ணியிருக்காங்க, சென்ட்ரல்லையும் பண்ணியிருக்காங்க. ஆர் லாஸ்ட்டாக பண்ணது டுவெ டுவெண்ட்டி லெவனில் பண்ணதாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இதை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு எங்கே இருக்குது? ஆர் இங்கே இவ்வளோ பேரை சாதியை வந்து இதை வந்து இந்த சாதியை எப்படி தூக்கி இதில் போடு, அந்த சாதியை தூக்கி எப்படி போடு, பிசியில் போடு, எம்பிசியில் போடுன்னு சொன்னதில் என்ன டேட்டா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க? எல்லாமே வந்து ரெப்ரசன்டேஷன்னா பொலிட்டிக்கலாக போயும் வா ஒரு ஓட்டுக்காக போய் நின்றுக்கிட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு இதை கொடு அப்படின்னு சொல்லும்பொழுது தான் மாற்றிருக்காங்களே தவிர,
ஸோ மண்டல் கமிஷன், இப்போ வந்து நீங்கள் அம்பாசமுத்திர கமிஷன், எல்லா கமிஷனுமே அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்க அவங்களுக்கு. அதனால்
அம்பா சங்கரன் கமிஷன்ல என்ன பண்ணாங்க? அவர் என்ன சொன்னாரு? பன்னெண்டு சாதிகள், கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட் ஆஃப் the இதில் வந்து இந்த இந்த சாதிகள் இந்த பிசி எம்பிசியில் இருக்கக்கூடாதுன்னாரு. அதை வெளியில அனுப்பு அப்படின்னாரு. இவங்கெல்லாம் முன்னேறி இவங்கெல்லாம் வரவே கூடாது, மற்ற இருபத்தேழு பிரிவுகள் வந்து இங்கே எடுத்துன்னு வரணும்னாரு. நாம் என்ன பண்ணோம்? பன்னெண்டு பேர் அனுப்பிச்சோமா வெளில?
இல்லை
அனுப்பல. ஆனால் இருபத்தேழு பேரை உள்ள அழைச்சிட்டு வந்தோமா? அதை ஏதோ பாதி பண்ணிட்டு ஒரு பகுதி பண்ணிட்டு ரிசர்வேஷனை இன்க்ரீஸ் பண்ணிட்டோம். அதே தான் வந்து இப்போ சட்டநாதன் அவரும் சொன்னது என்னன்னா, இதெல்லாம் முன்னேறிய சாதிகள், இது இது அனுப்பணும். பண்ணலை. நாம் பண்ணது எல்லாமே வந்து பொலிட்டிக்ஸ்க்காகவே சில சாதிகள் உள்ள எடுத்துகிட்டு வந்தோம். வெளியில எந்த சாதிகளையும் நம்ம வந்து இந்த பட்டியலில் இல்லைப்பா, நீங்கள் வந்து இனிமேல் பிசி கிடையாது, நீங்கள் இனிமேல் ஓசியாக தான் கன்சிடர் பண்ணுவீங்கன்னு பண்ணல. அப்படி அந்த அந்த ஒரு சாதிகளில் உட்பிரிவுங்க நிறையா இருக்குது. இங்கே நாம வந்து சும்மா ஜஸ்ட் நூற்றி முப்பத்தி ஆறு நாற்பத்தெட்டு அப்படின்னு சொன்னால் கூட அதோட உட்பிரிவுகள் நிறையா இருக்குது. அந்த உட்பிரிவுகளில் யாராவது ஒருத்தர் வந்து இது பண்ணாங்கன்னா அவங்கள வந்து நம்ம வந்து அவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த உட்பிரிவை இந்த லிஸ்ட்டில் போய் ஆட் பண்ணி கெசட்டில் நோட்டிஃபிகேஷன் பண்ணி போட்டுடுறோம். இப்படி தான் நம்ம வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கோமே தவிர, ரிசர்வேஷன் லிஸ்ட்டில் நம்ம ஆட் பண்ணி ஆட் பண்ணி எங்கெல்லாம் கொடுக்கணுமோ அப்படி தான் பண்ணுறோமே தவிர, சயின்டிஃபிக்காக எனக்கு இதான் டேட்டா, இவ்வளோ பேர் இருக்காங்கன்னா சரி இவ்வளோ ப்ரொஃபஸர்ஸ் வந்து இந்த கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ் இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப்ஸில் இந்தந்த சாதியில் இருக்காங்கன்னா அதை இந்த டேட்டா வெளில வர முடியாது. ஏன்னா வந்ததுன்னா இங்கே இருக்கிற கவர்மெண்ட்டுக்கே ஒரு பெரிய பிரச்சனை, அவங்களால அந்த ரெப்ரஸன்டேஷன் ஈக்குவலாக இருக்குன்னு காமிக்கவே முடியாது.
அதுதான் எங்க பிரச்சனை. ஸோ பாலிட்டிக்ஸாக பார்த்தீங்கன்னா இது வந்து it's a failure, இது அப்பீஸ்மெண்ட் தான். பட் நீங்கள் வந்து ரொம்ப ஜென்யூனாக நீங்கள் இப்படி தான் பண்ணணும், சோஷியோ எக்கனாமிக்கை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த டேட்டா வரட்டும், எடுக்கிற டேட்டாவை கரெக்டாக எடுக்கணும். இப்போ ஏன் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து டேட்டாவை எப்படி எடுப்பீங்க? இன்றைக்கி நான் சொன்னது வந்து என்ன கேஸ்ட் சர்டிஃபிகேட் வச்சு எடுப்பீங்களா? அப்போ கேஸ்ட் சர்டிஃபிகேட் காமிப்பீங்களா? கேஸ்ட் சர்டிஃபிகேட் கா பார்க்கணுமா?
கேஸ்ட் சர்டிஃபிகேட்.
அப்போ அந்த வெரிஃபிகேஷன் இருக்கா? ஆனால் உண்மையான சாதி வந்து அந்த கேஸ்ட் சர்டிஃபிகேட் சாதி கிடையாது. இங்கன்னா பல பேர் வந்து மாற்றி கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. அவன் சாதி வேறையா இருக்கும், ஆனால் கேஸ்ட் சர்டிஃபிகேட் வேறையா இருக்கும். அவன் என்ன சாதியை சொல்லுவான்?
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறேன். ஆனால் நான் இவிஎஸ் கேட்டகரியில் வரவே மாட்டேன். எனக்கு வந்து என்னோட இன்கம் அதிகம், நான் ஏதோ ஒரு ஃப்ராடு பண்ணி இவிஎஸ் கேட்டகரி சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன் அப்படின்னும் போது இவிஎஸ் ரிசர்வேஷன் தப் சிஸ்டமே தப்புன்னு சொல்லுவோமா, இல்லை அங்கே வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது அதை நம்ம சால்வ் பண்ண சொல்லுவோமா?
ம் இடிஎஸ் ரிசர்வேஷனே தப்புன்னு நம்ம சொல்ல மாட்டோம். சிஸ்டம் வந்து எப்பயுமே நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வந்து என்னோட பெனிஃபிட், அது அதோட அப்ஜெக்டிவ் என்னன்னா கீழே இருக்கிறவங்கள மேலே ஏற்றணும், அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படணும், ரெப்ரசன்டேஷன் இதுதான். அதை நம்ம பண்ண பண்ணாத போது அந்த சிஸ்டம் பாட்டம்லேருந்து கரெக்ட் ஆகிடுது. யூஸ் பண்ணுற எல்லாருமே கரெக்டாக இருந்தாலும் சிஸ்டம் கரெக்ட்னு சொல்கிறோம். இப்போ இந்த இடபிள்யூஎஸ்ல இன்னைக்கு ஒன் ஆஃப் இன்சிடென்ட்ல ஒருத்தன் தப்பாக வந்து இது பண்ணாங்கன்னா அது வந்து எரர். பட் இதுதான் ஒரு ப்ராசஸாக ஆகிட்டு என்ன ஆகும்னா, நெக்ஸ்ட் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடபிள்யூஎஸ்ல யாரெல்லாம் எனக்கு கிளைம் பண்ணுமோ அவன் எல்லாமே வாங்கிக்கிறான், அவன் வந்து லஞ்சம் வாங்கிக்கிறான், இதுக்கு இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கொடுக்குறான்ற அது ஒரு ப்ராசஸாக செட் ஆகிட்டு செட் ஆகிட்டு நெக்ஸ்ட் பர்ஸ் பத்து வருஷத்தில் வந்து இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட் வாங்கினா இவ்வளோ காசுப்பா அப்படின்னு ஒரு வந்துடுச்சுன்னா அப்போ சிஸ்டம் கரப்டுன்றோம். இப்போ ஏன் நம்ம ரிசர்வேஷன் சிஸ்டம் கரெக்ட்னா ஆரம்பிச்சதுலேருந்து பண்ணல, ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு வரா மட்டும் எல்லாமே ஆயிடுச்சு. ஸோ அதனால என்டையர் சிஸ்டம் is corrected. அதை கொண்டு வந்தவங்களை இப்போ சொல்லலை, அதை யார் யூஸ் பண்ணுறாங்களோ, அதை யார் நிர்வகிக்கிறாங்களோ, யார் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ எல்லாருமே கரெக்ட் ஆயிட்டாங்க. இப்போ இடபிள்யூஎஸ் பொறுத்த வரைக்கும் பாலிசி வைஸ் கரெக்டாக இருக்குது. அதை சில பேர் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு பண்ணாங்கன்னா அந்த பெனிஃபிட் நல்லது. But over a period of time அதுலேயும் நிறைய ஊழல் வந்து என்டையர் இதுவே வந்து இந்த இடபிள்யூ சர்டிஃபிகேட்னா அஞ்சாயிரம் ரூபானான்னு ஒரு நெக்ஸ்ட் பத்து வருஷத்தில் வந்துடுச்சு அப்படின்னா அப்போ அந்த சிஸ்டம் கரெக்டுன்னு சொல்கிறோம். அது வந்து ப்ரோக்ரஸிவாக சொல்கிறது. அதனால இப்போ இப்போ இடபிள்யூ சிஸ்டம் கரெக்ட்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அது பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்க்கல, இப்போ தான் எடுத்துன்னு வந்திருக்கும். எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் பயனாளிகள், அது கரெக்டாக செயல்படுதா, அதற்கு உண்டான ஆடிட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக ஆச்சான்னு நம்ம பார்க்கும்பொழுது தான் அதோடைய சாதக பாதங்களுக்கு என்ன, அதில் என்ன உள்ளுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு தான் இது கரெக்டாக இல்லைன்னு சொல்லுவோம். சிஸ்டம் கரெக்ட்னு சொல்கிறது வந்து ஒரு ஓவர் பீரியட் ஆஃப் டைம் பண்ணுறதுனால சிஸ்டம் கரெக்ட்னு சொல்கிறோம்.
சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி. ஜெய்ஹிந்த் அன்பு.